தனமழையில் நனைந்திட குடையும் தேவையில்லை. திருமகள் கருவூலத்தில் கற்பனைக்கு அளவில்லை. கவி அரங்கம் படமும் பாட்டும். இன்றைய தலைப்பு பணத்தோட்டம். பணத்தோட்டத்தில் சருகுகள் பறப்பதில்லை. காகித கூடாரத்தில் கவலைகள் மேய்வதில்லை. தனமழையில் நனைந்திட குடையும் தேவையில்லை. திருமகள் கருவூலத்தில் கற்பனைக்கு அளவில்லை. குளிர்ந்த அறையில் வெப்பம் முளைப்பதில்லை. வைத்த நிதியில் வட்டியும் குறைவதில்லை. வாழ்க்கை தடத்தில் செல்வம் தடையில்லை. செல்வம் குறைந்தால் இன்பம் அங்கில்லை. முப்பெரும் சக்தியில் முரணென ஒன்றில்லை. இப்பெரும் தத்துவம் என்றுமே தோற்பதில்லை. அருட்பெரும் செல்வம் தனிப்பெரும் சொந்தம். அனைவரும் அடைவோம், ஆனந்தம் பெறுவோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு மா ஜீவானந்தம்.